விடுதலை. நித்திரை வராது கட்டிலில் புரண்டு கொண்டிருந்த தமிழினிக்கு வெளியே பறவைகளின் சத்தம் கேட்டது நிம்மதியை கொடுத்தது. 2 மாதங்களின் பின் ஊருக்கு செல்லவுள்ளது அவளுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருந்தது. இரவே பயணப்பொதியை தயார் செய்து வைத்து விட்டாள். விடிந்ததும் குளிச்சு வெளிக்கிட்டு பேருந்து நிலையம் புறப்படுவது மட்டும்தான் எஞ்சியிருந்த பணிகளாக இருந்தன. தற்போது புறப்படுவதற்கு தயாராகிக் கொண்டிருந்தாள். சீனாவில் கொரோனா வைரஸ் தொற்று பரவல் ஏற்பட்ட போது அது சீனாவுக்குள்ளே மட்டும் பரவிக்கொண்டிருக்கின்றது என உலகமே எண்ணியிருந்தது. ஆனால் அது தாய்வான், இத்தாலி, ஸ்பெயின் என பரவத் தொடங்கிய போதுதான் மற்ற நாடுகளும் விழித்துக் கொண்டன. ஆரம்பத்தில் விமானங்கள் மூலம் நாட்டுக்குள்ளே வரும் பயணிகள் யாவரினதும் உடல் வெப்பநிலை பரிசோதிக்கப்பட்டு நாட்டுக்குள் அனுமதிக்கப்பட்டனர். தொற்றுள்ள நாட்டிலிருந்து வருபவர்களை சுய தனிமைப்படுத்தலுக்கு உட்படுத்த வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. பின்னர் வெளிநாடுகளில் இருந்து வருபவர்கள் 14 நாட்களுக்கு தனிமைப்படுத்தல் நிலையங்களில் தங்க வைத்து தொற்று ஏற்படவில்லை என உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரே வீடு செல்ல அனுமதிக்கப்பட்டு வந்தனர். நாட்டின் முதலாவது கொரோனா தொற்று பரவல் ஏற்பட்டவர் அடையாளம் காணப்பட்டதும் மேலும் கொரோனா தொற்று பரவலை தடுக்க உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் பள்ளிகள், கல்லூரிகள் யாவற்றுக்கும் கால வரையறையற்ற விடுமுறை அளிக்கப்பட்டது. ஆனால் ஏனைய துறைகள் இயங்கிக் கொண்டிருந்தன. பிற மாவட்டத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் தங்களுடைய ஊர்களுக்கு புறப்பட்டுக் கொண்டிருந்தனர். தமிழினி கல்லூரியின் இறுதி ஆண்டு பரீட்சைகளை எழுதி முடித்த இறுதி நாள் தான் இந்த அறிவிப்பு கிடைத்திருந்தது. பரீட்சையின் பின் விடுமுறை வழங்கப்பட்டது அவளுக்கு பெரிய நிம்மதியை கொடுத்திருந்தது. இதனால் இன்று வரை பட்ட கஷ்டமெல்லாம் விரைவில் தீர்ந்து வேலை உலகிற்கு காலடி எடுத்து வைக்க வாய்ப்பு கிடைத்து விட்டிருந்தது. அவ்வாறு பரீட்சைகளுக்கு முன்பதாக கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்கியிருந்தால் மேலும் அவளது காலம் கல்லூரியில் கழிய வேண்டியிருந்திருக்கும். கல்விக்காக தமிழினி பல கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து வந்து தற்போது கல்லூரி மாணவிகளுக்காக தனிநபரால் நடாத்தப்படும் பெண்கள் விடுதியில் தங்கியிருக்கின்றாள். அங்கு தங்கியிருந்த அவளது கல்லூரி மாணவிகள் எல்லோரும் தமது ஊருக்கு புறப்பட்டு விட்டார்கள். ஆனால் அவளால் உடனடியாக ஊருக்கு புறப்பட முடியவில்லை. அவள் கையில் காசும் இல்லை. ஏற்கனவே ஒரு மாத வாடகை பணமும் நிலுவையில் உள்ளது.
வீட்டிலிருந்து பணத்தை எதிர்பார்த்து காத்திருந்தாள். அவளது பெற்றோர் கூலி வேலை செய்பவர்களாக இருப்பதால் பணம் வந்து சேர தாமதமாகும். அதனால் காத்திருந்தாள். சில நாட்களின் பின் வங்கிக்கு பணம் வந்து சேர்ந்த தகவல் கிடைத்து பணத்தை எடுக்க வங்கிக்கு சென்று வரும் போதுதான் அந்த செய்தி அவள் காதிலே விழுந்தது. மேலும் கொரோனா தொற்றாளர்கள் கண்டுபிடிக்கப்பட்டமையால் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் ஊரடங்கு உத்தரவை அரசு பிரகடனப்படுத்தி சகல தொழிற்துறைகள், போக்குவரத்துக்கள் யாவும் மறு அறிவித்தல் வரை முடக்கப்படுவதாக அறிவித்திருந்தது. அவளுக்கு சிறையில் அடைக்கப்படும் உணர்வை அது ஏற்படுத்தியிருந்தது. அவள் மட்டுமல்ல, நாட்டு மக்களுக்கும் வீட்டுச் சிறையில் இருக்கும் அனுபவம் ஏற்பட காத்திருந்தது. ஊரடங்கினால் உலக மக்கள் யாவரும் வருமான இழப்புக்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தனர். தமிழினியின் குடும்பம் மட்டும் இதில் விதிவிலக்கல்ல. அவர்களும் அரசு வழங்குகின்ற நிவாரணங்களை கொண்டு வாழ்க்கை நடாத்தி வருகின்றார்கள். அதனால் அவளுக்கு பணம் அனுப்பக்கூடிய நிலையில் அவர்கள் இருக்கவில்லை. கடந்த மாத வாடகையை தீர்வு செய்துவிட்டு கையில் எஞ்சியிருந்த காசையும் வழமையாக எல்லா மாணவிகளும் சமைத்து சாப்பிடுவதால் ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த சமையல் பொருட்களில் மீதம் இருந்தவையையும் கொண்டு சாப்பிட்ட பாதி சாப்பிடாமல் பாதி என காலத்தை கழித்துக் கொண்டிருந்தாள். அவளை போன்று கல்வி மற்றும் தொழில் நிமித்தம் வந்து ஊரடங்கில் சிக்கி உண்ண உணவின்றி உறவுகளை பார்க்க ஊருக்கு போவதற்கும் வழியின்றி நிறைய பேர் தவித்துக் கொண்டிருந்தார்கள். மாதம் ஒன்று கழியும் போது சொந்த ஊருக்கு போக முடியாத சிக்குண்டவர்களுக்கு அரசிடமிருந்து இனிப்பான செய்தி வந்தது. பொது தனியார் போக்குவரத்துக்கள் முடக்கப்பட்டிருப்பதால் விசேட போக்குவரத்துக்கள் மூலம் அனுப்புவதற்கு ஏதுவாக சொந்த ஊருக்கு போக முடியாதவர்கள் தங்களை இணையதளத்தில் பதிவு செய்யுமாறு வந்த அறிவித்தல் தான் அது. பதிந்து மேலும் ஒரு மாதம் ஆகையிலேதான் இன்று ஊருக்கு அனுப்புவது பற்றிய செய்தியை நேற்று தொலைக்காட்சி மற்றும் குறுஞ்செய்தி மூலம் அரசு அறிவித்திருந்தது. பொழுது நன்றாகவே புலர்ந்திருந்தது. அவளும் ஊருக்கு செல்ல தயாராகிவிட்டாள். வீட்டு உரிமையாளரிடம் பயணம் சொல்லிவிட்டு திறப்பையும் கொடுத்துவிட்டு புறப்படுவதற்காக தனது அறையை பூட்டி திறப்பை எடுத்துக்கொண்டு மாடியிலிருந்து இறங்கி வந்தாள். மாடியிலுள்ள அறைகளுக்கு பாதுகாப்புக்காக போடப்பட்டிருந்த இரும்பு கதவின் பூட்டை திறக்க தன்னிடம் இருந்த திறப்பை உட்செலுத்திய போது அது பொருந்தவில்லை. புதிய பூட்டு அது என்பதை அவள் உணர்ந்தாள். வீட்டு உரிமையாளர்கள் அதே கட்டடத்தில் இருப்பதால் அவர்களை கூப்பிட்டு பார்த்தாள். பதில் இல்லை.
வீட்டு உரிமையாளருடன் தொலைபேசியில் தொடர்பை ஏற்படுத்தினாள். மறுமுனையில் வீட்டு உரிமையாளர் இணைந்து கொண்டார். நீ 2 மாத வாடகை இன்னும் தர வேணும். ஆரம்பத்துல இருந்தே வாடகை பணத்தை உரிய நேரத்துல தாரதும் இல்லை. உன்னோட படிப்பு முடிஞ்சிட்டு நீ ஊருக்கு போனா நான் எப்படி வாடகை பணத்தை வசூலிக்கிறது? வாடகை பணத்தை தந்துட்டு நீ போகலாம் என்ற பதில் கிடைத்தது.
2 மாத வாடகையையும் ஊருக்கு போய் அனுப்பி வைக்கிறேன் என்று அவள் நேற்று சொல்லும்போது வீட்டு உரிமையாளர் அதற்கு பதில் சொல்லாமல் இருந்ததன் அர்த்தம் இப்போதுதான் அவளுக்கு புரிந்தது.
காவல்துறைக்கு அழைப்பை ஏற்படுத்தினாள். அவர்கள் வந்து அவளுக்கு விடுதலை பெற்றுக் கொடுக்கும் வரை ஊருக்கு புறப்படவிருந்த விசேட பேருந்து அவளுக்காக காத்திருக்குமா? கொரோனா ஊரடங்கு காலத்தில் வாடகை செலுத்துமாறு குடியிருப்பாளர்களுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டாம் என வீட்டு உரிமையாளர்களுக்கு அரசு கோரிக்கை முன்வைத்திருக்கின்ற போதிலும் இவ்வாறான நிகழ்வுகளும் ஆங்காங்கே நடைபெறத்தான் செய்கின்றன.